சிறப்பு விருந்தினர் அவர்களே வருக, உங்களது சிறப்பான உரையை தருக.
ஒரு ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பேசுறது எவ்வளோ கஷ்டம்னு தெரியும்.
மகேஷ், மகேஷ், எல்லாரும் உள்ள வர சொல்லுங்க, கொஞ்சம் உள்ள வர சொல்லுங்க எல்லாரையும்.
இருந்தாலும் நிறைய நேரம் எடுத்துக்க மாட்டேன். சிறப்புமிக்க பாரம்பரியமிக்க 37 ஆண்டுகளாக இந்த பகுதியில் சிறந்த சேவை செய்து கொண்டிருக்கும் வேலூர் தெற்கு ரோட்டரி சங்கத்தின் இந்த வருட தலைமை பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கும் தலைவர் மோகன் அவர்களே, திருமதி ஜெயக்குமாரி அவர்களே, சென்ற ஆண்டு இந்த சங்கத்தை மிக சிறந்த முறையில் வழிநடத்தி பல சாதனைகளை செய்து அமர்ந்திருக்கும் உடனடி முன்னாள் தலைவர் உமாச்சந்திரன் அவர்களே, Assistant Governor Kumar, Regional Secretary Balaji, இந்த சங்கத்தின் தூண்களாக விளங்கிக் கொண்டிருக்கும் முன்னாள் தலைவர்கள் Past President V.R. Pattabiraman, Past President Bhaskar, Past President Professor Kumar, Past President Vijayakumar, Past President Shammi Kumar, Past President Arumugam, Past President Ravisekaran, Past President K.R. Ashok, Past President Thanigachalam, Past President Assistant Governor Venkatesan மற்றும் இந்த சங்கத்தின் உறுப்பினர்கள், மற்ற சங்கத்தில் வந்திருக்கும் ரோட்டரி நண்பர்கள், சங்க தலைவர்கள், ரோட்டரி பெண்மணிகள், இங்கு வந்திருக்கும் மாணவ செல்வங்கள், நமது தலைவர் மோகனோடைய குடும்பத்தார் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Rotary Club of Vellore South, Vellore தெற்கு ரோட்டரி சங்கம் நமது மாவட்டத்தில் தனி இடம் பிடித்த சங்கம். நமது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் கூடிய முன்னாள் தலைவர் சமரசம் அவர்கள் சார்ட்டர் பிரசிடென்டாக இருந்து 1987இல் துவக்கப்பட்ட சங்கம். இந்த சங்கம் ஒரு ரோட்டரி சங்கம் எப்படி நடக்க வேண்டும், அதன் சட்ட திட்டங்களை எப்படி பின்பற்ற வேண்டும், எப்படி ஒவ்வொரு அவென்யூஸையும் நாம் நம் சேவையை செய்ய வேண்டும் என்று நன்கு அறிந்து இந்த 37 ஆண்டுகளாக சிறப்பாக செய்யும் ஒரு சங்கம். ஒரு பெரிய கரவொலி நீங்க கொடுக்கலாம்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சென்ற ஆண்டு தலைவர் அவர் தணிகாச்சலம் ஒரு 13 பேஜ் ரிப்போர்ட் தான் படிச்சார். ஒன்லி 13 பேஜஸ், ஒரு 25 நிமிஷத்துக்கு. நீங்க அதில் பார்த்தீங்கன்னா எல்லா அவென்யூஸுமே கவர் பண்ணியிருக்காங்க. என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்களோ அது எல்லாமே பண்ணியிருக்காங்க. அதுதான் இவங்களுடைய சிறப்பு. உமாச்சந்திரனுடைய தலைமையில் சென்ற ஆண்டு அவங்க சிறப்பாக எல்லா அவென்யூஸையும் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா மெம்பர்ஷிப் 40 மெம்பர் புது மெம்பரை சேர்த்துருக்காங்க. சாதாரண விஷயம் இல்லை. ஃபேமிலி மீட்டிங்க்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து மாதா மாதம் ஃபேமிலி மீட்டிங் நடத்தியிருக்காங்க. ஃபேமிலி டூர் ஏலகிரிக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. மெடிக்கல் கேம்ப்ஸ் நடத்தியிருக்காங்க. எஜுகேஷன் அசிஸ்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ரயிலா இந்த சங்கத்திற்கு ஒரு பெரிய ஒரு ப்ரோக்ராம்னா வருடா வருடம் மிக சிறந்த முறையில் ரயிலா நடத்தக்கூடியவர்கள். நம்ம மாவட்டத்திலேயே ஒரு முன்னுதாரணமாக அந்த ரயிலா எப்படி நடத்தணும்ன்ற யாருக்காவது தெரியும்னா இந்த சங்கத்தில் வந்து தான் கேட்டுட்டு போவாங்க. அவ்வளோ சிறப்பாக நடத்தக்கூடியவர்கள் இவங்க. நானே பல வருடங்கள் முன்னாடி இவங்க ரயிலா கேம்புக்கெல்லாம் வந்திருக்கேன். அதனால் அவ்வளோ சிறப்பாக அவர்கள் பணி செய்திருக்கிறார்கள். அதை கண்டிப்பாக இந்த ஆண்டு மோகன் அவர்களும் அவருடைய டீம், அவருக்கு செக்ரட்டரியாக இருக்கும் நந்தகுமார் அவர்களும் பொருளாளராக இருக்கும் வெங்கடேசன் அவர்களும் ஒரு அவருடைய போர்ட் ஆஃப் டைரக்டர்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. எவ்வளவு சிறப்பாக இருந்தது பாருங்க அவங்கெல்லாம் வரும்போது. அதுதான் டீம் எஃபர்ட். ரோட்டரியே நட்பிற்காக ஆரம்பிக்கப்பட்டது. அந்த நட்பிற்கு ஆரம்பிக்க இந்த இன்டர்நேஷ்னல் ஆர்கனைசேஷன் பல சேவைகளை செய்து கொண்டிருக்கிறது. இன்று நம்மிடையே இந்த சங்கத்தில் ராமச்சந்திரன் அவர்களும் சூரியகுமார் அவர்களும் இணைந்திருக்கிறார்கள். ரொட்டேரியன் ராமச்சந்திரன், ரொட்டேரியன் சூரியகுமார், நீங்க 1905இல் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இன்டர்நேஷனல் சர்வீஸ் ஆர்கனைசேஷனோட பெரிய குடும்பத்தில் இன்னைக்கு சேர்ந்திருக்கீங்க. 200 நாடுகளுக்கு மேல இருக்கு இந்த ரோட்டரி சங்கங்கள். கிட்டத்தட்ட 1.2 மில்லியன் மெம்பர்ஸ். அவ்வளவு பெரிய ஒரு குடும்பத்தில் நீங்க உங்களை நாங்கள் இணைத்துக் கொள்வதில் ரொம்ப சந்தோஷப்படுறோம். அந்த பெரிய குடும்பத்தில் உங்களை வரவேற்பதில் இந்த மாவட்டத்தின் முன்னாள் ஆளுநராக எங்களுக்கு பெருமை. ரோட்டரினாலே எல்லாருக்கும் முன்னாடி தெரியறது இந்த போலியோ எராடிகேஷன். இன்றைக்கு உலகில் பாகிஸ்தானோ ஆப்கானிஸ்தான் தவிர மற்ற நாடுல எல்லாம் போலியோ இல்லைன்னா அதுக்கு முக்கிய மூல காரணம் இந்த ரோட்டரி சங்கம், இங்க இருக்கும் ரோட்டரி நண்பர்கள் கொடுத்த அறக்கட்டளை. இப்ப சொன்னாங்க ஒவ்வொரு மெம்பரும் $5 ஒருத்தொருத்தராக கொடுத்துருக்கோம், அதெல்லாம் ரோட்டரி அறக்கட்டளை இல்லைன்னு. இந்த சங்கம் பல ஆண்டுகளாக அறக்கட்டளைக்கு சிறந்த முறையில் சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
மூத்த உறுப்பினர் பட்டாபிராமன் அவர்கள், முன்னாள் தலைவர் ரவிசேகரன், முன்னாள் தலைவர் ஆறுமுகம், 3 பேரும் மேஜர் டோனார்ஸ். மேஜர் டோனார்ஸ்னா $10,000 ரோட்டரி அறக்கட்டளைக்கு கொடுத்தவங்க. அதே போல நிறைய பேர் நிறைய $1000 கொடுத்திருக்கிறாங்க. வரும் காலத்துல கூட இந்த சங்கத்துல நிறைய மேஜர் டோனர்ஸ் எல்லாம் வருவாங்கன்னு நம்பிக்கை இருக்கிறது. இந்த மேடையிலையும் நான் பார்க்கிறேன், எதிரில் அமர்ந்திருக்கும் ரோட்டரி நண்பர்களையும் பார்க்கிறேன். ரோட்டரி அறக்கட்டளைக்கு நீங்கள் உங்களால் முடிந்ததை தர வேண்டும் என்று இந்த தருணத்தில் உங்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். யோசிச்சு பாருங்க, உலகத்திலேயே போலியோன்ற ஒரு கொடிய நோயை விரட்டி அடித்ததுக்கு நாம் செய்யும் இந்த மகத்தான சேவையில நம்ம பங்கு இருக்குன்னா எவ்வளவு நமக்கு சிறப்பானதாக இருக்கும். இன்னும் ஒரு 2 ஆண்டுல கண்டிப்பாக உலக அளவிலே போய் போலியோவை விரட்டி அடிச்சிருவாங்க. இப்போ பாகிஸ்தான்லயும் ஆப்கானிஸ்தான்லயும் 10-12 கேஸ் தான் இருக்கு. அப்படி வேர்ல்டுலயே போலியோ இல்லைன்னு டிக்ளேர் பண்ணும்போது அந்த மகத்தான சாதனை செய்யும் தருணத்தில் நாமும் நம் பங்கை அதை அளித்தோம்னா எவ்வளவு கொடுக்கணுன்றது முக்கியம் இல்லை, ஏதாவது ஒண்ணு கொடுங்க. அந்த மகத்தான ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் கிரியேட் பண்ணும்போது அதுலயும் ஆஸ் அ ரொட்டேரியன் என் பங்கு இருக்குன்னு நம்ம சொல்றதுக்கு மார்த்தட்டி பெருமையாக சொல்லிக் கொள்ளலாம். ரோட்டரி அறக்கட்டளைக்கு ரொட்டேரியன்ஸ் தான் தரணும்னு இல்லை, யார் வேணா தரலாம். ரோட்டரியில் அல்லாதவர்களே ரோட்டரி அறக்கட்டளைக்கு பெரிய அளவில் எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்தியாவில் எடுத்துட்டீங்கன்னா ராஜஸ்ரீ பிர்லா பல ஆயிரம் கோடி டாலர்கள் அவங்க கொடுத்துருக்காங்க, வருடா வருடம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். உலக அளவில் எடுத்துட்டீங்கன்னா Bill Gates and Melinda Gates அவங்க ஃபவுண்டேஷன்ல இருந்து வருஷா வருஷம் கொடுக்குறாங்க. அவங்க ரோட்டரி மெம்பர்ஸ்க்கு ஒரு சவாலே கொடுத்துருக்காங்க, நீங்க $50 மில்லியன் போலியோ ஃபண்டு கொடுங்க, நாங்க எங்க கேட்ஸ் ஃபவுண்டேஷன்ல இருந்து $100 மில்லியன் 1:2 சேலஞ்ச். 5 வருடங்களாக அந்த சேலஞ்சை ரொட்டேரியன்ஸ் வந்து அப்படி பண்ணி $50,000 மில்லியன் கலெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. பில் கேட்ஸை கேட்குறாங்க, உங்களுக்கே ஒரு அறக்கட்டளை இருக்கே, அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு இங்க போய் ரோட்டரி கொடுக்குறேன்னு. அவர் சொல்றாரு, நான் ஏன் அறக்கட்டளையில நான் செலவு பண்ணும்போது நான் $100 கொடுத்தா $65 தான் போய் சேருது, ஏன்னா எனக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் காஸ்டே $35 ஆறுது. ரோட்டரி மூலமா கொடுத்தா $100 கொடுத்தா $100 போய் சேருது, ஏன்னா ரொட்டேரியன் அவனோட ரூபா தரான், அவனுடைய பங்களிப்பு தரான். இந்த ஒன்றுத்திற்காகவே தி ரேட்டிங் ஏஜென்சி அமெரிக்கால சேரிட்டி நேவிகேட்டர்ஸ் என்ற ரேட்டிங் ஏஜென்சி கடந்த 14 வருடங்களாக ரோட்டரி அறக்கட்டளையே டாப் ஃபவுண்டேஷனா உங்களுக்கு அவங்க டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. இப்படி சிறப்பு மிக்க ஒரு ஃபவுண்டேஷனுக்கு சொந்தக்காரர்கள் ரொட்டேரியன்ஸ். நீங்க கொடுக்கிற ஒவ்வொரு டாலர் தான் அந்த ரோட்டரி ஃபவுண்டேஷனுக்கு போறது. அதன் மூலமாக தான் பல்வேறு இடத்துல நமக்கு பல சிறப்பு மிக்க சேவைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். கர்ணன் சொல்லுவாராம், நான் இந்த கையில கொடுக்கறது இந்த கையில தெரியக்கூடாதுன்னு. அதே மாதிரி தான் நீங்க ஃபவுண்டேஷனுக்கு இங்க கொடுத்தீங்கன்னா அது எங்க போய் செலவாகுது உங்களுக்கே தெரியாது. ஆனா நல்ல காரியத்துக்கு போய் செலவாகும். ஆஸ்திரேலியால கொடுக்கறது இந்தியால வந்து உங்க ப்ராஜெக்ட்ஸுக்கு செலவாகும். நீங்க கொடுக்கறது மட்டுமல்ல, நீங்க செய்யும் குளோபல் கிராண்ட்ஸ் மூலமாகவும் சிறந்த திட்டங்கள் நீங்க செய்யலாம். என்னுடைய வேண்டுகோள், சிறப்புமிக்க வேலூர் சவுத் ரோட்டரி சங்கம் இந்த ஆண்டு ஒரு பெரிய குளோபல் கிராண்ட் ப்ராஜெக்ட் எடுத்து நீங்க பண்ணணும். ஒரு பர்மனன்ட் ப்ராஜெக்டா எடுத்து பண்ணணும். உங்களால பண்ண முடியும். அது பண்ணீங்கன்னா இந்த பகுதிக்கு என்ன தேவையோ அதை அறிந்து நாம் செய்யலாம். அது ரொம்ப முக்கியமானது. மெம்பர்ஷிப், இந்த சங்கத்திற்கு நான் மெம்பர்ஷிப் பத்தி சொல்ல வேண்டியதே இல்லை. உமாச்சந்திரன் சொன்னார், 40 மெம்பர் போனாடி சேர்த்துருக்கோம். எப்பவுமே நமது மாவட்டத்தில் சில சங்கங்கள் தான் அந்த 100 கிராஸ் பண்ணும். அந்த 100 மெம்பர்ஷிப் கிராஸ் பண்ற சங்கத்துல வேலூர் சவுத் எப்பவுமே ஒண்ணு. இப்போ ஒரு 86ல இருக்கு. அது கண்டிப்பா இந்த வருடம் 100 மெம்பர்ஸ் கிராஸ் பண்ணிடுவாங்கன்னு நம்பிக்கை இருக்கிறது. தலைவர் மோகன் அவர்கள், அவரும் திருமதி மோகன் அவர்களையும் நான் பல மீட்டிங்ஸ்ல பார்த்திருக்கேன். தாய்லாந்து பெட்ஸ்ல போது கூட ரொம்ப ஆக்டிவா அவங்க எல்லா இடத்துலையுமே வந்து கிளாஸ்லயும் சரி வெளியில போகும்போதும் சரி வந்து சிறப்பாக அவர்கள் பண்ணாங்க. அவங்களுடைய சப்போர்ட், குடும்பத்தாரோட சப்போர்ட் இருக்கு பாருங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த சப்போர்ட் இருந்தனால தான் உமாச்சந்திரன் சிறப்பா பணியாற்றார். அவர் சொன்னார், சார் போன வருஷம் நல்லா எங்க வீட்டில் அவங்க எதுவுமே என்னை கேட்கவே இல்லை சார், சாருலதா மேடம் எதுவுமே என்னை கேட்கல, அதனால தான் நான் சிறப்பாக பண்ண முடிஞ்சதுன்னு. அதே மாதிரி தான் ஜெயக்குமாரி மேடம் கூட மோகன் சாருக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருந்து இந்த வருஷம் கண்டிப்பா இந்த சங்கத்தை அவர் சிறப்பாக வழி நடத்துவதற்கு உதவி செய்வார்கள் நம்பிக்கை இருக்கிறது. நான் எப்பவுமே சொல்லுவேன், ரோட்டரியில நம்ம சேரும்போது நம்ம மெம்பரா தான் சேருவோம். இன்னைக்கு சேர்ந்திருக்கும் நண்பர்கள் ராமச்சந்திரன், சூரியகுமார், நீங்க மெம்பரா இன்னைக்கு சேர்ந்திருக்கீங்க. நீங்க ரெண்டு பேரும் எப்போ, நீங்க மட்டுமல்ல எல்லா ரொட்டேரியும் எப்போ உங்களை ரோட்டரி பணியில் இணைத்துக் கொள்கிறீர்களோ, ரோட்டரியை பத்தி நல்ல தகவல் தெரிந்து கொள்கிறீர்களோ, ரோட்டரியோடைய மீட்டிங்ஸ் அட்டன் பண்ணி ப்ராஜெக்ட்ஸ் அட்டன் பண்ணி நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் டெவலப் பண்றீங்களோ, அப்ப நீங்க மெம்பர்ல இருந்து ரொட்டேரியனா மாறிடுவீங்க. எப்போ ஒருத்தர் ரொட்டேரியனா மாறுறாங்களோ அவங்க வாழ்நாள் முழுவதும் ரொட்டேரியன் தான். ஏன்னா அவங்களுக்கு அந்த ரோட்டரி மேல ஒரு ஈர்ப்பு, பாசம், அந்த சேவை, அந்த நட்பு இதெல்லாம் இருக்கும்போது அவர்கள் ரோட்டரி சங்கத்தை விட்டு செல்வதே கிடையாது. உலக அளவுல நீங்க எடுத்து பார்த்தீங்க வச்சுக்கோங்க, நிறைய வேலை கொடுத்தாங்கன்னு ரோட்டரியை விட்டுட்டு யாருமே போனது கிடையாது. எனக்கு ரோட்டரி சங்கத்துல நிறைய வேலை கொடுக்கல, அதனாலதான் அந்த சங்கத்தை விட்டுட்டு போனேன்னு தான் சொல்லுவாங்க விட்டுட்டு போனவங்க. ஸோ ஒவ்வொரு உறுப்பினரும் எப்படி சிறப்பாக அவர்கள் பணியை நாம் உபயோகித்துக் கொள்ள முடியும்ன்றதுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டு இந்த சங்கம். எவ்வளவு அவென்யூஸ்ல எவ்வளவு பேருக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து எல்லாரையும் இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்க எல்லாரும் இணைந்து ஒரு சிறப்பான செயலை செய்ய வேண்டும். ரோட்டரிக்கு நிறைய மெம்பர்ஸ் இருந்தாங்க வச்சுக்கோங்க, more hands, more ideas, more funds. நிறைய பேர் இருக்கும்போது சிறப்பான திட்டங்கள் செய்ய முடியும். சிறப்பான திட்டங்கள் செய்வதற்கு நமக்கு ஃபண்ட்ஸ் கிடைக்கும். சிறப்பான திட்டங்கள் நாம் செய்யும் போது நமது பப்ளிக் இமேஜ் சிறப்பாக இருக்கும். ஐயோ, இந்த சங்கம் சிறப்பாக செய்கிறது. வேலூர் கிட்டத்தட்ட 15-16 ரோட்டரி சங்கங்கள் இருக்கு. எல்லா சங்கமும் ரொம்ப சிறப்பாக தங்கள் பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். வேலூர் சவுத்து பற்றி கேட்டீங்கன்னாலும் எல்லாரும் சொல்லுவாங்க. அவங்களோட இன்னைக்கு புல்லட்டின் பாருங்க. அதான் சொன்னேன், 13 பக்க அந்த செக்ரட்டரி ரிப்போர்ட் எப்படி இருக்கணுன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படி நீங்க பண்ணும்போது உங்க பப்ளிக் இமேஜ் நல்லா இருக்கும். உங்க பப்ளிக் இமேஜ் நிறைய நல்லா இருக்கும்போது அதை பார்த்து நான் இந்த சங்கத்துல வந்து சேரணும்னு விருப்பப்படுவார்கள். புது மெம்பர்ஸ் கிடைப்பாங்க. புது மெம்பர்ஸ் கிடைக்கும் போது திருப்பி நிறைய hands to serve, more funds in hands, more ideas, திரும்ப உங்க மெம்பர்ஷிப் டெவலப் ஆகும். ரோட்டரிக்கு முக்கியமானது மெம்பர்ஷிப், your foundation contribution, நல்ல ப்ராஜெக்ட்ஸ் பண்றதுக்கு சிறப்பான சேவை திட்டங்கள் அண்ட் நல்ல ஒரு பப்ளிக் இமேஜ். இதை நான்குமே இந்த சங்கம் ரொம்ப சிறப்பாக பண்ணி கொண்டிருக்கிறது. எதை நீங்க ப்ராஜெக்ட் உங்க ரிப்போர்ட்ல இருந்து பாருங்க, மெம்பர்ஷிப்ல குறை இல்லை, ப்ராஜெக்ட்ஸ்ல குறை இல்லை, அவங்க ஃபவுண்டேஷன் கான்ட்ரிபியூஷன் இருக்கு, நல்ல ஒரு பப்ளிக் இமேஜ் இருக்கு. இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான சங்கம் மென்மேலும் பல உறுப்பினர்களை சேர்த்து கொண்டு இங்கு இன்னும் பல சங்கத்திற்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும். ஆல்ரெடி ஒரு ரோல் மாடல் கிளப் தான். ஒருங்கிணைந்த மாவட்டத்திலேயே நீங்க பார்த்தீங்கன்னா இந்த சங்கத்தின் முன்னாள் தலைவர்கள் பலர் மாவட்ட பொறுப்பை ஏற்று மிக சிறந்த முறையில் பணியாற்றி இருக்கிறார்கள். வருடா வருடம் மாவட்ட பொறுப்பில் இந்த சங்கத்திலிருந்து முன்னாள் தலைவர்கள் குறைந்தது 5-6 பேராவது சிறந்த முறையில் அவர்கள் தங்கள் பணியை செய்வார்கள். கிளப் லெவல் தாண்டி டிஸ்ட்ரிக்ட் லெவல் அவ்வளவு சிறப்பாக பணியக்கூடிய ஒரு நல்ல ஒரு இன்வால்வ்டு ரொட்டேரியன்ஸ் உள்ள ஒரு சங்கம். இந்த சங்கம் மென்மேலும் பல சாதனைகள் படைக்க வேண்டும். இந்த வருடம் கண்டிப்பாக மோகன், நீங்க உங்க மெம்பர்ஷிப்பை 100க்கு மேல எடுத்துன்னு போவீங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. நீங்க செய்ய கொண்டிருக்கிற ப்ராஜெக்ட்ஸ் இன்னைக்கு பாருங்க, அவார்ட்ஸ் அண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எவ்வளவு படிக்கும் மாணவர்களை ஊக்குவித்திருக்கிறார்கள். அதுதான் முக்கியம். அவங்க தான் நம்முடைய எதிர்காலம். அவர்களுக்கு நல்ல அந்த ஊக்கத்தை கொடுத்து அவர்களுக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் கொடுக்கும்போது இவ்வளவு பெரிய ஒரு நிகழ்ச்சியில் அவர்களை அழைத்து அவர்களை கௌரவிக்கும் போது அவர்களுக்கு மட்டும் பெருமை அல்ல, அவர்கள் பெற்றோருக்கு ஒரு சந்தோஷம், ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒரு சந்தோஷம், அவர்களை பாராட்டுவதில் இந்த ரோட்டரி சங்கத்திற்கு ஒரு பெரிய சந்தோஷம். ரோட்டரி வந்து எப்பவுமே யங்ஸ்டர்ஸ் யூத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது. அதுக்காக தான் தனி ஒரு அவென்யூவே வச்சிருக்கு யூத் சர்வீஸ்ன்னு. அவங்களுக்கு எதெல்லாம் எப்படியெல்லாம் உதவி பண்ண முடியுமோ அதெல்லாம் உதவி பண்றதுக்காக தான். ஸோ அதனால அது மாதிரி உதவிகள் யாருக்கு தேவையோ அவர்கள் இந்த சங்கத்திற்கு அணுகி அந்த உதவியை பெற்றுக்கொள்ளலாம். இந்த சங்கம் மிக சிறந்த முறையில் இங்கே பணியாற்றி கொண்டிருக்கிறது. இங்கே வரும்போது எனக்கு என்னுடைய ஆண்டு தலைவர் சாம்பமூர்த்தி என்று இல்லை என்ற ஒரு வருத்தம் இருந்தாலும் அவரும் சிறப்பாக பணியாற்றிய ஒரு காலகட்டம் 18-19. இந்த சங்கத்தில் உள்ள அனைத்து ரோட்டரி நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். இந்த சங்கம் மென்மேலும் பல சிறப்புகளை பெற வேண்டும் என்று வாழ்த்தி, நமது மாவட்டம் 32-31இல் டாப் 5 சங்கங்களில் சிறந்த ஒரு சங்கமாக விளங்கிக் கொண்டிருக்கும் இந்த சங்கம் இந்திய அளவில் சிறப்புமிக்க சங்கமாக வளர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அற்புதமானதொரு சிறப்புரை வழங்கிய எங்களது பிடிஜி அவர்களுக்கு நன்றி பாராட்டுகின்றோம். இன்னொரு கோரிக்கை, பிடிஜி அவர்கள் எங்களது அறக்கட்டளையின் சார்பாக ஒவ்வொரு வருடமும் 2 தவணைகளாக நமது சங்கத்திற்கு ப்ராஜெக்டுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப்ல வந்து ஒரு 50,000மும் இரண்டாவது ஆஃப்ல ஒரு 50,000மும் தருவது வழக்கம். அதை இப்பொழுது எங்களது தலைவர் VR Pattabiraman அவர்கள் கையெழுத்திட்டு வழங்கியிருக்கின்றார். ப்ராஜெக்டுக்கு 50,000 ரூபாய் தலைவரிடம் ஒப்படைக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நீங்க பொருளாளரிடம் ஒப்படைத்து விடவும். அடுத்ததாக நமது சங்கத்தினுடைய அறக்கட்டளை வந்து வருடா வருடம் கடந்த 3 வருடங்களாக ஆடிட் செய்யப்பட்டு அதை ஒழுங்கான முறையிலே நாங்கள் கணக்கு காண்பித்து வருகின்றோம். தற்பொழுது அறக்கட்டளையில வந்து 21,20,000, கிட்டத்தட்ட 21,20,000 பணம் நம்மிடையே வைப்பு தொகையாக இருக்கின்றது. அதிலிருந்து வருகின்ற தொகையிலிருந்து தான் நமது இந்த அறக்கட்டளை உதவிகள் செய்யப்படுகின்றது. அதை இந்த முறை ஆடிட் செய்து தந்த நமது ரொட்டேரியன் அடுத்த ஆண்டினுடைய அதுக்கு அடுத்த ஆண்டு தலைவர் பி அண்ணாதுரை அவர்களிடம் அவருடைய ஆடிட்டர் ஃபீஸ் 4,000 வழங்கப்படுகின்றது. சிறப்பு விருந்தினர் அவர்களுக்கு மரியாதை செய்யும் நேரம் இது. எமது தலைவர் A. Mohan அவர்கள் சால்வை அணிவிக்க நினைவு பரிசை முதல் பெண்மணி ஜெயக்குமாரி அவர்கள் வழங்குவார்கள். அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம்.
அப்படி கை பிடிச்சிருந்தோப்பா.
இது முடிச்சோடனே போட்டுடலாம். குத்துறாரு.
ஒரு வருஷம் எப்பவுமே சப்போர்ட்டா இருக்க மாதிரி இருங்க. நீங்க நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்க, எனக்கு தெரியும்.
சரி வச்சுங்க. மோகனே போட்டேன் சார். ஏஜி கேட்டுங்க சார், ஏஜி. ஆ.